அன்பு ஒருவங்கள் அனைவருக்கும் வணக்கம் இஷ்ட தெய்வ பாடல் திருப்புகலை பாடப்பாட வாய் மணக்கும் பாட பாடப்பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் பேர் தடுக்கும் திருப்புகலை பாடப்பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் பேர் வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும் நீ கொடுத்த தமிழ் அல்லவா புகழெடுத்தது அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது முருகா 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 கொடுத்த தமிழ் அல்லவா புகழெடுத்தது அந்த தமிழ் கொடுத்த அறிவல்லவா தலை சிறந்தது நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது நீ சிரித்த பிறகல்லவா சிரிப்பு வந்தது உன் நினைவிருக்கும் மனமல்லவா பெருமை கொண்டது பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும் பாட பாட வாய் மணக்கும் சந்தனத்தில் நிறமெடுத்ததால் அழகனானவன் வேதமானவன் முருகா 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 சந்தனத்தில் நிறம் எடுத்ததால் அழகனானவன் சரவணத்தில் உருவெடுத்ததால் வேதமானவன் கந்தன் என்னும் பேரெடுத்ததால் கருணையானவன் கந்தன் என்னும் பேரெடுத்த கருணையானவன் அந்த கருணையினால் தொண்டருக்கும் தொண்டனானவன் அந்த கருணையினால் தொண்டருக்கும் தொண்டனானவன் திருப்புகளை பாட பாட வாய் மணக்கும் எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும் வேல் தடுக்கும் முருகா வேல் தடுக்கும் திருப்புகளை பாட பாட வாய் மணக்கும் நன்றி